அப்ப இந்த லட்சணத்துல தாங்கிட்ட இவ்வளவு பலவீனங்களை வச்சு கொண்டு அடுத்தவன மட்டம் தட்டி பேசுறது அடுத்தவன் தகுதி இல்லைன்னு சொல்றது அடுத்தவனுக்கு அறிவு இல்லைன்னு சொல்றது இந்த கிபிரியர் உங்களிடம் கன்ஃபார்மா இருக்குது இத நாங்க யூகித்து சொல்லவில்லை உண்மையாக சொல்கிறோம் ஆதாரத்தோடு சொல்கிறோம் இன்னொரு சொல்ல போனால் பொதுவாக அகத்தின் அளவு முகத்தில் தெரியும் என்பார்கள் நீங்க எந்த நிலையில நடந்து கொள்றீங்க என்றது உங்களோட தோற்றம் உங்களுடைய செயற்பாடுகளை வைத்து வெளிப்படையானதை வைத்துதான் நாங்கள் அறிந்து கொள்வோம் ஆனா அல்லாஹு தானா செய்த மாபெரும் அருள் என்ன தெரியுமா உங்களுக்கு மண்டை கணம் தலை கணம் கிபிரியத்து தற்பெருமை அகம்பாவம் ஆணவம் இருப்பதை உங்களோட வாயாலே அல்லாஹ் ஒத்துக்கொள்ள வச்சாம் பாருங்க அதுக்கு எல்லா புகழும் அல்லாஹுக்கு வாயால தெளிவாக சொல்கிறார் முஃபாரிஸ் ரசாதி என்பவர் தெளிவாக சொல்கிறார் ஏன்றும் பெருமை இருக்கிறது நாம் பெருமைக்குரியவன் தான் அல்ல மன்னிக்கணும் நானும் பலவீனமான அடியா தானே பெருமை இருக்கலாம் இல்லாமலும் இருக்கலாம் என்று மாத்தி மாத்தி பெருமை இருப்பதை ஒவ்வொரு டிசைன் டிசைனாக சொல்லி கொண்டிருப்பதை அவர் பேசுகின்ற அந்த அவருடைய குரல்லையே மக்கள் கேளுங்க பெருமை இருக்கிறதா இல்லையா அல்லாஹ் ஆளம் பெருமை இருக்க கூடாது நாங்க இருக்கலாம் நான் பலவீனமான ஒரு அடியா என்கிட்ட பெருமை இருக்கலாம் அதை இல்லாமலாக்கிறது நான் முயற்சி செய்தேன் சும்மா என்னத்தையோ வச்சு ஓத தெரியாது ஒண்ணு தெரியாது உளறிட்டு போறேன் நீங்க பெருமையில நான் பெருமையில பேசுறேன் நீங்க பெருமை எடுத்துக்கொள்ளுங்க எனக்கும் இப்போ குரான் வசம் பாடம் இப்ப முழு குருவானே நினை பாடம் நான் பெருமை நீ பெருமை இப்ப அது பெருமை தான் நான் பெருமை சொல்றேன் புத்தத்துல எழுதி வச்சிருக்கோம் இப்ப இந்த புத்தத்துல பெருமைக்கு எடுத்து காட்டுறேன் தாஜி தினாதி நம்ம எழுதி வச்சிருக்கிறோம் இப்ப எத்தனை இமாம்கள் இதுல ஆராய்ச்சி தான் எழுதி வச்சிருக்கோம் நான் பெருமையில தான் சொல்றேன் நான் பெருமையில தான் சொல்றேன் ஓ நீங்க அதை பெருமையில நீங்க எடுத்துக்கொள்ளுங்க என்கிட்ட பெருமை இருக்குதா இல்லையாண்டா அல்லாக்குதான் தெரியும் பெருமை இருக்க கூடாது ஆனா என்னிடம் பெருமை இருக்கலாம் இது வந்து அந்த பைபிள்ல பாவுல் அடியார் சொல்ற மாதிரி இருக்குது நான் பொய்யாக பேசவில்லை நான் பொய்யும் பேசலாம் போய் சொல்லாமலும் இருக்கலாம் என்று பைபிள்ல புதிய ஏற்பாட்டுல பாவுல் அடியார் என்று ஒருவர் வந்து தன்னை அந்த கிறிஸ்தவ சமூகத்தை அவருது அந்த சந்திருப்பாரு அந்த மாதிரி சலைப்பிகளுடைய முகத்துல இந்த அளவுக்கு கரிய பூசின ஒருவரை நான் பார்த்ததே இல்ல அந்த அளவுக்கு வெட்டித்தல குனியம் வச்சிட்டாரு பெருமைக்குரியவராக தன்னை அவரே உறுதிப்படுத்திக் கொள்கிறார் ஒரு இடத்துல வந்து குருவான மனப்பாடமாக இருக்கிறேன் இது பெருமை சொல்லுவாங்க ஓ பெருமை ஓ பெருமை என்ன சொல்றீங்க அல்ல அவளை காப்பாத்தின விஸ்தீபார் செஞ்சுக்கோங்க இந்த மாதிரி கிபிரியத்தோட வாழ்ந்தால் சொர்க்கத்துல நுழைவிக்கவே மாட்டான் அல்லாஹ் காப்பாத்த வேண்டும் இந்த பெருமை என்பது அல்லாஹ் கூறியது அதுல யாராவது போட்டி போட்டா அல்லா விட்டு விட மாட்டான் என்கிறான் இந்த மாதிரி பெருமையோடு அலைந்து தெரியக்கூடிய ஒரு அழைப்பாளரை என்னுடைய வாழ்நாளில் நான் பார்த்ததில்லை தானே பெருமை அடிக்கக்கூடியவன் என்று உப்பு கொள்கிறார் இப்படி ஒரு புறம் சொல்லிட்டு மறுபுறம் என்ன சொல்றாரு தெரியுமா எங்கிட்ட பெருமை இருக்குதா ஒரு சிறுப்பு அல்லதான் ஒரு சிறுப்பு அது மாதிரில வைக்கணும் அந்த சிரிச்சுட்டு சிடிஜேயிடம் பெருமை அமைக்கும் கருவி இருக்குதா என்று கேட்கிறார் இவ இல்ல சிடிஜே ஒரு கருவி இருக்குது அந்த கருவியில வந்து யாரிடம் பெருமை உள்ளதுன்னு கண்டுபிடிக்கிற கருவி உங்கள்ட்ட இருக்குதா பெருமைங்கிறது உள்ளத்தோட சம்மந்தப்படும் என்ற பெருமை இருக்குதா இல்லையாண்டு அல்லாஹுக்கு தெரியும் நீங்க எப்படி கண்டுபிடிச்சீங்க இது அவதூறு இல்லையா இட்டுக்கட்டு இல்லையா கிட்ட பெருமைய அலக்குற கருவியெல்லாம் இல்ல உனோட வாய் தான் உனட பெருமையை அலக்குற கருவி உனட வாயாலே நீங்க ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டீங்க உங்ககிட்ட பெருமை இருக்குதே நாங்க எதுக்கு கருவி கண்டுபிடிக்க யாருடைய உள்ளத்தை குழந்தை பாக்குறது இல்ல உங்களுடைய வாயில் நீங்கள் எதை சொல்றீங்களோ அதை வைத்துதான் நாங்கள் சொல்கிறோம் தற்பெருமையில ஆணவத்துல நடக்கக்கூடியது உங்களுடைய செயற்பாடுகளை வைத்து சொல்கிறோம் ஆனா நீங்களே வாக்கு மூலம் தந்து பெருமையில் மூழ்கிய வந்தான் என்று உங்களை காட்டி கொண்ட பிறகு நாங்க கருவி கண்டுபிடிச்செல்லாம் ஒரு பெருமையை நிலைநிறுத்த வேண்டிய எந்த அவசியமும் இல்லை அதையும் நீங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும்